பத்தாவது பாராளுமன்றத்தின் புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கும் நீங்கள் விவாதங்களின் அப்போது ஆளும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அனைவருக்கும் சமான வாய்ப்பை வழங்கி அனைத்து உறுப்பினர்களின் உரிமைகளை பாதுகாக்க நடவடிக்கை எடுப்பீர்கள் என நம்புகிறோம் என ஐக்கிய மக்கள் சக்தியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீம் இவ்வாறு கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதாவது மாற்றமிக்க அரசியல் யுகத்தில் அந்த மாற்றத்தை நிலைப்படுத்தி இதற்கு முன்னர் பாராளுமன்ற உறுப்பினராக இல்லாமல் புதிய சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். இந்த மாற்றத்தை மேற்கொள்ள வாக்களித்த மக்களின் தீர்ப்புக்கு நாங்கள் தலை சாய்க்கிறோம். இந்த இடத்தில் ஒரு விடயத்தை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது சபாநாயகராகிய நீங்கள் பிரதித்துவப்படுத்துகின்ற மக்கள் விடுதலை முன்னணி முதல் தடவையாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு காரணமான விடயம் ஒன்று இருக்கிறது. எமது கட்சித் தலைவர் மர்ஹூம் எம் எச் எம் அஷ்ரப் அப்போது ஜனாதிபதி வேட்பாளராக இருந்த மறைந்த ரணசிங்க பிரேமதாசவிடம் கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருந்தார். அதாவது விகிதாசார தேர்தல் முறையின் கீழ் பாராளுமன்றத்துக்கு வருவதற்கு தடையாக இருந்த நூற்றுக்கு பன்னிரண்டு வீத வாக்குகளை எடுக்க வேண்டும் என்ற விடயத்தை நூற்றுக்கு ஐந்து வீதமாக குறைக்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தார். அதன் அடிப்படையில் அப்போதைய அரசியல் நிலைமையில் அம்மாந்தோட்டிலிருந்து அம்பாந்தோட்டிலிருந்து மலர்ச்செண்டு சின்னத்தில் தேசப்பற்று கட்சியில் போட்டியிட்ட ஒரு உறுப்பினர் தெரிவானார். அன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த மாற்றத்தில் இருந்து இன்று பாரிய மாற்றத்துக்கு உங்கள் கட்சி வந்திருக்கிறது. அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொடுத்தது எமது கட்சியின் மறைந்த தலைவர் ஆவார். அதே போன்று எம்மை போன்று சிறிய கட்சிகளுக்கும் அது பாரிய நன்மையாக மாறியது. இந்த பாராளுமன்றத்தில் பிரதிநிதித்துவப்படுத்தும் எமக்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்கில் மக்கள் விடுதலை முன்னணியின் நிஹால் கலபத்தி ஆரம்பமாக பாராளுமன்றத்துக்கு வந்தார். அதே பாராளுமன்றத்துக்கு நானும் முதல் தடவையாக பாராளுமன்ற உறுப்பினராக வருவதற்கு வாய்ப்பு கிடைத்தது. எனவே விகிதாசார தேர்தல் முறைமையை அவ்வாறு தொடர்ந்து கொண்டு செல்வதன் மூலம் இந்த நாட்டின் அனைத்து சிறிய கட்சிகளுக்கும் அதே போன்று சிறுபான்மை மக்களுக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை நாங்கள் மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறோம் என்பதாக அவருடைய வாழ்த்தின் போது இந்த விடயத்தையும் சுட்டிக்காட்டியிருக்கிறார்.